வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். 300 ரூபாவாக அதிகரிக்கும் தேங்காய் விலை. அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டவர்கள் சடலமாக மீட்பு. அடுத்த 24 மணித்தியாலத்திற்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. புலமை பரிசில் பரீட்சையில் சிறப்பு சித்தி பெறுபேறு வரும் முன்னரே உயிர் பிரிந்த மாணவன். வடமராட்சி மற்றும் தென்மராட்சியை இணைக்கும் வீதி போக்குவரத்துகள் முற்றாக தடை. ஜனாதிபதி அனுர அமைச்சர்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவுறுத்தல். சுமந்திரனுக்கு வழங்கப்பட்ட 2 மெய் பாதுகாவலர்கள் வெடித்தது சர்ச்சை. யாழ்ப்பாணத்திற்கு தினமும் இரவு தபால் ரயில். இனி தொடர்வன விரிவான செய்திகள். தேங்காய்களை இறக்குமதி செய்யும் அரசாங்கத்தின் முனைப்பு தாமதமாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உள்ளூர் சந்தையில் தேங்காய்க்கான நிரம்பலில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று தெங்குத்துறை சார்ந்தோர் நம்புகின்றனர். இதேவேளை இறக்குமதி தாமதமானால் தேங்காயின் விலை 300 ரூபாவாக அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த இலங்கை தெங்கு தொழில்கள் துறைசார் தலைவர் ஜெயந்த சமரகோன், தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட தரவுகளின்படி இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஏப்ரல் வரை 200 மில்லியன் தேங்காய்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என கூறியுள்ளார். 2021 முதல் 2024 வரையான காலப்பகுதியில் இலங்கையில் ஏற்கனவே 700 மில்லியனுக்கும் அதிகமான தேங்காய்கள் குறைவடைந்துள்ளன. இந்த நிலையில் தேங்காய் இறக்குமதிக்கான அமைச்சரவை பத்திரம் அடுத்த 2 வாரங்களுக்குள் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் அமைச்சரவை பத்திரம் தாமதமானால் நுகர்வோர் தேங்காய்களை அதிக விலைக்கு வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று சமரகோன் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நிலையில் தேங்காய்கள் 150 200 ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இறக்குமதி தாமதமானால் அவற்றின் விலை 250 முதல் 300 ரூபாவாக அதிகரிக்கும் என்று அவர் எதிர்வு கூறலை வெளியிட்டுள்ளார். இதேவேளை தெங்கு உற்பத்தியை மேம்படுத்த 50 கிலோ உரத்தின் விலையை 9,000 ரூபாவிலிருந்து 4,000 ரூபாவாக குறைக்க வேண்டும் என்று இலங்கை தெங்கு தொழில்கள் துறைசார் தலைவர் ஜெயந்த சமரகோன் தெரிவித்துள்ளார். புதிய பாதீட்டின் கீழ் அரசாங்கம் இதனை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கு நியாயமான அடிப்படை சம்பள உயர்வை வழங்குவதற்கும் ஓய்வூதியதாரர்களின் சம்பள முரண்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அரச சேவையை மக்களின் உரிமையாகவும் அரச அதிகாரிகளின் பொறுப்பாகவும் மாற்றும் வகையில் அதனை வலுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். தற்போதுள்ள அரசு சேவையில் மக்கள் திருப்தி அடையவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதன் மூலம் திறமையான சேவைகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜூன் மாதத்திற்குள் அரசு சேவையில் சரியான தரவு கட்டமைப்பு ஒன்றை தயாரிப்பதற்கு செயலாற்றி வருவதாகவும் தற்போது அரசு சேவையில் உள்ள தரவுகளின் அடிப்படையில் சரியான தீர்மானங்களை எடுப்பதற்கான இயலுமை இல்லை எனவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அரசு சேவையில் தற்போது உருவாகியுள்ள சுமார் 30,000 அத்தியாவசிய வெற்றிடங்களை அவசரமாக நிரப்ப வேண்டியதன் அவசியம் குறித்தும் அந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாழைச்சேனை கிரான் புலிபாய்ந்தகல் வீதியை குறுக்கறுத்து சென்ற வெள்ள நீரில் நேற்று அடித்து செல்லப்பட்டு காணாமற் போன இருவர் இன்று சடலங்களாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். சந்திவழி பகுதியைச் சேர்ந்த 71 மற்றும் 52 வயதுடைய இருவரே உயிரிழந்துள்ளனர். இருவரது சடலங்களும் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலும் மாத்தறையிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்பரப்புகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் வெளியிடப்பட்ட இந்த ஆலோசனையானது அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு நாளை பிற்பகல் 1:30 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் மற்றும் மாத்தறையிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளுக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வப்போது கடல் கொந்தளிப்பாகவும் காணப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் கடற்படை மற்றும் கடற்தொழிலாளர் சமூகங்கள் அவதானத்துடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் வருவதற்கு முன்பே துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்த மாணவன் 159 புள்ளிகளை பெற்று பரீட்சையில் சிறப்பு முறையில் தேர்ச்சி பெற்றுள்ளார். பலாங்கொடை வலேபுட வதுகாரகந்த பகுதியைச் சேர்ந்த சுபுன் சதருவன் என்ற மாணவனுக்கே இந்த பரிதாப நிலைமை ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்த மாணவன் பலாங்கொட வலபொட தேர வெலகந்த பாடசாலையில் கல்வி கற்று பரீட்சைக்கு தோற்றியுள்ளதுடன் பாடசாலையில் இந்த ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் தேர்ச்சி பெற்ற ஒரே மாணவனும் ஆவார். இந்த துரதிர்ஷ்ட சம்பவம் தொடர்பில் மாணவனின் தாய் கண்ணீருடன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எனது பிள்ளை இம்முறை புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றி முடிவுக்காக காத்திருந்தான். புலமை பரிசில் பரீட்சை எழுதிய பின்னர் நான் 160 மதிப்பெண்களை பெறுவேன் என்று தெரிவித்திருந்தான். ஆனால் பரீட்சை முடிவுகள் வருவதற்கு 1.5 மாதங்களுக்கு முன்பு திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக அவன் எங்களை விட்டு பிரிந்து விட்டான். தற்போது பரீட்சை பெறுபேறுகளை பார்க்கும் போது 159 புள்ளிகளை பெற்றுள்ளான். இந்த வருடம் புலமை பரிசில் பரீட்சையில் பாடசாலையில் சித்தியடைந்த ஒரே குழந்தை என் மகன்தான். எனினும் இந்த பெறுபேறினால் எங்களுக்கு எந்த மகிழ்ச்சியும் பெற முடியவில்லை என்றார். யாழ்ப்பாணம் வடமராட்சி மற்றும் தென்மராட்சியை இணைக்கும் முக்கிய வீதியில் அதிகளவான வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் மக்களின் போக்குவரத்துகள் முற்றாக தடைப்பட்டுள்ளன. தென்மராட்சி வரணி மாசேரி பகுதியையும் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியையும் இணைக்கும் இவ்வீதியானது இரு பகுதி மக்களுக்கும் பெரிதும் பயன்படுகிறது. விவசாயிகள், வியாபாரிகள் தமது தொழில் நிமித்தம் இந்த வீதியை பயன்படுத்தி வருகின்றனர். அத்துடன் பல்வேறு தேவைகளுக்காக தென்மராட்சி பகுதி மக்கள் வடமராட்சி கிழக்கு பகுதிகளுக்கும், வடமராட்சி கிழக்கு மக்கள் தென்மராட்சி பகுதிகளுக்கும் செல்வதற்கு அன்றாடம் பயன்படுத்தும் வீதியாக இது காணப்படுகிறது. இந்த நிலையில் மழை காலங்களில் குறித்த வீதியில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் விவசாயிகள் தமது போக்குவரத்திற்கு பெரிதும் சிரமப்படுகின்றனர். நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாது வெள்ள நீர் தேங்கி காணப்படும் இந்த வீதியை புனரமைத்து தமது போக்குவரத்துகளுக்கான வசதிகளை விரைந்து செய்து தருமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முடிந்தவரை அனைத்து சந்தர்ப்பங்களிலும் தங்களுக்கு வரும் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்குமாறு அரசாங்கத்தின் அனைத்து அமைச்சர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். ஆளும் கட்சி நாடாளுமன்ற குழுக்களின் கூட்டத்தின் போதே ஜனாதிபதி இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். அத்துடன் பொதுமக்களிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளித்து அவர்களின் பிரச்சினைகளை உடனடியாக தீர்க்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு அரசாங்க அமைச்சர்கள் பதிலளிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்தே இந்த அறிவிப்பை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான MA. சுமந்திரனுக்கு 2 மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமையானது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அனுர அரசு ஆட்சியமைத்த பின்னர் செலவினங்களை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பினை பெற்றுக் கொள்ளவில்லை. இருப்பினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக காணப்படுகின்ற MA சுமந்திரனுக்கு 2 மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன் துறைக்கும் இடையில் இரவு தபால் ரயிலை ஜனவரி 31ஆம் திகதி முதல் தினமும் இயக்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தில் இருந்து இரவு 8 மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் அதிகாலை 4:35 மணிக்கு காங்கேசன்துறை ரயில் நிலையத்தை வந்தடையும் என ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. காங்கேசன்துறை ரயில் நிலையத்தில் இருந்து இரவு 8 மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் அதிகாலை 4:40 மணிக்கு கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தை வந்தடையும் என்றும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.